எந்த ஒரு திருமணம் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட திருமணம் தெரியுமா? எந்த ஒரு திருமணத்திற்கு அல்லாஹ் பரக்கத்தை பொழிவான் தெரியுமா? எந்த ஒரு திருமணத்திற்கு அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தை இறக்குவான் தெரியுமா? எந்த ஒரு திருமணம் செலவுகள் குறைக்கப்பட்டு வீண் விரயங்கள் சுருக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி திருமணம் முடித்தாரோ அதே போன்று எந்த திருமணங்கள் முடிக்கப்படுமோ அதுதான் அல்லாஹ்வுடைய தூதரினுடைய திருமணம். அப்படித்தான் தான் திருமணம் முடித்தார், அப்படித்தான் தன்னுடைய மகளுக்கு திருமணம் முடித்து வைத்தார், அப்படித்தான் தன்னுடைய நபித்தோழர்களுக்கு திருமணம் முடித்து வைத்தார். இல்லை, நீ அப்படி முடிக்க கூடாது, ஆடம்பரமாகத்தான் முடிக்க வேண்டும், அசிங்கமாகத்தான் முடிக்க வேண்டும், பெரிய பெரிய பந்தல்களை போட்டு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் எல்லாம் லெட்டர்களை அடித்து கடிதங்களை அடித்து மிகப்பெரிய கோடிக்கணக்கான மக்களை கூப்பிட்டு ஆடம்பரமாகத்தான் முடிக்க வேண்டும் என்றெல்லாம் உங்களினுடைய தாயும் தகப்பனும் உங்களுக்கு ஏவினால் ஃபலா துத்தேஹுமா, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றணுமே தவிர உங்களினுடைய தாய் தவறான பாதையை ஏவுவதினால் உங்கள் ஜமாத்தினுடைய கட்டுக்கோப்பிற்காக வேண்டி அல்லது உங்கள் ஊரினுடைய கட்டுக்கோப்புக்காக வேண்டி அல்லது உங்கள் தலைமுறையினுடைய கட்டுக்கோப்புக்காக வேண்டி அல்லது உங்கள் குடும்ப பாரம்பரியத்திற்காக வேண்டி நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு எதிராக மார்க்கத்திற்கு எதிராக நடக்காதீர்கள்.